இன்றைக்கு குறிப்பாக என்னுடைய சட்டமன்ற தொகுதியில் நெடுஞ்சாலைகளில் வண்டலூர் கேளம்பாக்கம் ஓஎம்ஆர் போன்ற நெடுஞ்சாலைகளில் மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மல்டி ஸ்டோரிட் பில்டிங் கம்யூனிட்டி லிவிங் போன்ற குடியிருப்புகள் இருக்கிறது அங்கே வாகனப் பெருக்கம் அதிகமாக இருக்கிறது அவற்றிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் உள்ளே செல்லக்கூடிய வாகனங்கள் ஆகியவையும் நெடுஞ்சாலையில் இருந்து செல்கிறது ஆகவே இது போன்ற கட்ட கட்டிடங்களுக்கும் கட்டமைப்புகளுக்கும் இதே போன்று ஒரு விதிமுறையை வகுப்பதற்கு அரசு முன் வருமா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சர் அவர்கள் மாண்மிகு பேரரசே அவர் குறிப்பிட்டதை போல் நகரப்பகுதியில் பல்வேறு கட்டுமானங்கள் அதிகமாக வருகிற காரணத்தினால் இப்போ கார்லாம் அதிகமாக வாங்கிடுறாங்க டூ வீலர் அதிகமாக வாங்கிடுறாங்க ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார் என்பதெல்லாம் மாறி குடும்பத்தில் இருப்ப அனைவருக்கும் கார் என்ற நிலை மாறி இருக்கிறது இன்னும் குடும்பத்தில் இருக்கிற அவர்களுக்கு ஏதாவது ஒரு வண்டி ரிப்பேர் ஆனால் ஸ்பேர் வண்டி வச்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கு பொருளாதாரம் வளர்ந்துருக்கிற காரணத்தினால் அதிகமான காரு அதிகமாக இருக்கிற காரணத்தினால் பெட்ரோல் பங்கும் அதிகமாக வருகிறது இதில் பயனாளிகள் என்ன கருதுகிறார் என்று சொன்னால் அவங்க எங்கே பெட்ரோல் பங்கு இருந்தாலும் அந்த இடத்துல உடனே ஒரு கட்டிங் இருந்தாக்கா நேராக பெட்ரோல் பங்க் போகலான்னு நினைக்கிறாங்க அப்படி போகிற பொழுது நெடுஞ்சாலைத்துறையில் அதிகமான விபத்துக்கள் ஏற்படுகிறது அதிகமான விபத்துக்களை குறைக்க வேண்டும் என்ற முயற்சியில் தான் இது போன்ற கட்டுப்பாடை அரசாங்கம் வைத்திருக்கிறது ஆனாலும் கூட ஐஆர்சி கேடு பிரகாரம் இரநூறு என்பதை நம்முடைய மாண்மிகு நம்முடைய பாலாஜி குறிப்பிட்டது போல இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூன்றில் இரண்டு இடங்கள்ல ஆணையை நாங்கள் பிறப்பித்திருக்கிறோம் மேற்கொண்டு ஒரு சொல்வதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அது போன்ற இடங்கள் எது என்று எங்களுக்கு குறிப்பு கொடுத்தால் அது என்ஓசிக்கு உயர்ந்த இடங்களா அல்லது அந்த இடத்துல வந்து கட்டிங் செய்ய முடியுமா என்றெல்லாம் பார்த்து அலசி பார்த்து அது என்ஓசி வழங்கப்படும்